ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பல நிற சோளங்க. பல நிற சோளம் வந்து இப்போ மாடி தோட்டத்தில் வந்து புதுசாக நான் வந்துட்டு இப்போ தாங்க புதுசாக நடவு பண்ணேன். நடவு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 6 செடி வச்சேங்க. அதாவது 6 பாட்டில் வந்து வச்சேங்க. இந்த பாட்டு மட்டும் நல்லா வரல, அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 5 பாட்டு, அதாவது 12க்கு 12 க்ரோ பேக்கில் தாங்க நான் வச்சேன். அது வந்து ஒன்று வாட்டர் கேனில் வந்து வச்சுட்டேன். பாக்கி இப்போ நான் ஒரு 4 பாட்டில் பார்த்தீங்கன்னா 12க்கு 12 க்ரோ பேக்கில் தாங்க வச்சேங்க. அதோடைய முளைப்பு திறன் வந்து சூப்பராக, அதாவது நல்ல ஸ்பீடாக வந்து க்ரோத் ஆகி வந்துச்சுங்க. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா பெருசாக வச்சுருக்கு கானு. இதுலேயுமே கொஞ்சம் வச்சுருக்குங்க. ஆனால் அதில் வந்து இப்போ தான் இதில் தான் இந்த இதுலலாம் இப்போ தான் வருதுங்க. ஒரு 5 இருக்குது. 5 பார்த்திங்கன்னா இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த பல நிற சோளம், அதாவது பல கலரில் இருக்கும். ஒரே சோளத்தில் வந்து பல கலரில் இருக்குங்க. சூப்பராகவே இருக்கும். இது வந்துட்டு பார்ப்போம். இது இன்னும் ஒரு மாதத்தில் வந்து எடுக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இதோடைய க்ரோத்து சூப்பராகவே வந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து எடுத்துகிட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து நான் ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேங்க. இதை வந்து இனி ஆடிப்பட்டத்துக்கு வந்து நம்ம ஷேர் பண்ணலாம். நான் எந்த ஒரு மாடித்தோட்டத்தில் எது வச்சாலுமே நண்பர்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறேன்னு தான் நான் எல்லா வீடியோஸ்லையுமே சொல்லுவேன். இது நான் மட்டும் வச்சு இதை வந்து ஒன்றும் பண்ண முடியாதில்ல. ஏன்னா எல்லா நண்பர்களுக்கும் கொடுத்து பகிர்ந்து கொடுக்கணும். எனக்கு அதை தான் என்னுடைய கான்செப்ட், அதை தான் எல்லா நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கணும் தான். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து விதைகள் வந்து எங்கே வாங்கணும், என்ன செய்யணும்னு ரொம்ப வந்துட்டு கவலையாக இருக்காங்க. அதனால் நம்மளால் முடிஞ்ச வரையும் எல்லா நண்பர்களுக்கும் விதை பகிர்வு Nivi's Garden சார்பாக விதை பகிர்வு கொடுக்குறேங்க. இப்போ நான் ஏற்கனவே ஒரு விதை பகிர்வு இப்போ கொடுத்தேன். புதுசாக மாடி தோட்டம் தொடங்கும் நண்பர்களுக்கு வந்து ஒரு விதை பகிர்வு கொடுத்தேங்க. நான் என்னென்னா இப்போ வேலூரில் நடக்கிற கிழங்கு மற்றும் விதை திருவிழாவுக்கு வந்து நான் போகலான் இருக்கேங்க. அதனால் அந்த ஒர்க்கு முடிச்சதுக்கப்புறம் நான் எல்லா நண்பர்களுக்கும் விதை பகிர்வு கண்டிப்பாக நான் விதை பகிர்வு கொடுத்த வந்து நான் அனுப்புகிறேங்க. ஏன்னா என்னை நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருக்காங்க, புதுசாக மாடித்தோட்டம் தொடங்கும் நண்பர்களுக்கு எனக்கு வந்து விதைகள் வேணால் நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்மளால் முடிஞ்ச வரையும் இவ்வளோ நண்பர்களுக்கு நம்ம கொடுக்குறோமே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வேலூருக்கு வந்து வர்ற ஞாயிற்றுக்கிழமை 23ஆம் தேதி வந்து வேலூரில் வந்து கிழங்கு திருவிழா நடக்குதுங்க. நான் அதுக்கு போயிட்டு வந்துட்டு எல்லா நண்பர்களுக்கும் நான் வந்து விதைகள் கண்டிப்பாக நான் அனுப்புகிறேங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எனக்கு ரொம்ப நன்றிங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து சிஸ்டர் எனக்கு கொடுங்கன்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, நம்மளால் இவ்வளோ பேருக்கு கொடுக்க முடியுன்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. தொடர்ந்து நம்ம Nivi's Garden-க்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Nivi's Garden-ஐ வந்து யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி ஆல்னு வந்து போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் அப்பப்போ கிடைக்கும். நான் விதை பகிர்வு நிறைய கொடுப்பேன். நான் ஒரு அறுவடை விடியலை வந்து நான் எதை அறுவடை பண்ணாலுமே உடனே வந்து விதை பகிர்வு கொடுப்பேன். நீங்கள் வந்துட்டு ஆல்னு ஆப்ஷன் போட்டுக்கோங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி.